வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான அதே சமயம் கொஞ்சம் காட்டமான ஒரு கட்டுரையை உள்ள புகுந்து அலச போறோம். நீங்க எங்க கிட்ட பகிர்ந்து கொண்ட இந்த கட்டுரை ஒரு ஆச்சரியமான கேள்வியோட தொடங்குது. அதாவது, தீவிர நாத்திகரா மத நம்பிக்கைகளை கடுமையா எதிர்த்த ஒருத்தர் ஒரு மதத்தை சேர்ந்தவங்களுக்கு எப்படி கதாநாயகனா இருக்க முடியும்? இந்த முரண்பாட்டை மையமாக வைத்து எழுதப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுத்தறிவு வாதமும் சிறுபான்மையினர் மீதான முரணும் என்ற கட்டுரையை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
இது தமிழ்நாட்டின் பகுத்தறிவு இயக்கம், அதாவது ஈவே ராமசாமி, நாம பெரியார்னு சொல்றோம் இல்லையா, அவரோட மற்றும் திராவிடர் கழகத்தின் செயல்பாடுகளை கூர்மையா ஆராயுது.
ஆமா, கட்டுரையாளரோட முக்கிய வாதமே என்னன்னா, இந்த இயக்கத்தோட பகுத்தறிவுல ஒரு இரட்டை நிலைப்பாடு இருக்கு, ஒரு செலக்டிவ் ரேஷனலிசம் இருக்குங்கிறது தான்.
சரி, இந்த வாதத்துக்கு ஆதாரமா அவர் சொல்ற சம்பவங்களையும் அது எழுப்புற கேள்விகளையும் ஒன்னொன்னா அலசுவோம் வாங்க.
நிச்சயமா. இந்த கட்டுரையோட தொடக்க புள்ளியே இயக்குனர் அமீர் விடுதலை நாளிதழுக்கு கொடுத்த ஒரு பேட்டி தான்.
ஆமா.
அதுல அவர், ஈவே ராமசாமி பிறருக்கு வில்லன் என்றால் எனக்கு அவர்தான் கதாநாயகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு சாதாரண பாராட்டு மாதிரி தான் தெரியுது. ஆனா கட்டுரையாளர் இங்கதான் முதல் கேள்வியை வைக்கிறார்.
கரெக்ட். இங்கதான் கட்டுரையோட மைய முடிச்சு ஆரம்பிக்குது. கட்டுரையாளர் கேட்கறது இதுதான். பெரியார் வந்து ஒரு தீவிரமான நாத்திகர், கடவுள் மறுப்பாளர்.
ஆமா.
அமீர் ஒரு இஸ்லாமியர். அப்படி இருக்கும்போது ஒரு இஸ்லாமியருக்கு ஒரு நாத்திகர் எப்படி கதாநாயகனா இருக்க முடியும்? இது மேலோட்டமா பார்க்கறதுக்கு சாதாரணமா இருந்தாலும் சித்தாந்த ரீதியா இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையான்னு கேக்குறார்.
இது ஏன் ஒரு பெரிய முரண்பாடு? ஒருத்தரோட கொள்கைகள் பிடிச்சிருந்தா அவர் எந்த நம்பிக்கையை சேர்ந்தவரா இருந்தாலும் கதாநாயகனை ஏத்துக்கலாமே, அதுல என்ன தப்பு?
நீங்க கேக்குறது சரிதான். ஆனா கட்டுரையாளர் இத ஒரு உலகளாவிய பார்வையோட ஒப்பிட்டு பார்க்கறார். உதாரணத்துக்கு சவுதி அரேபியா போன்ற ஒரு இஸ்லாமிய நாட்டுல நாத்திகம் பேசுறது பயங்கரவாதத்துக்கு சமமான குற்றமா பார்க்கப்படுது. அங்க அதுக்கு மரண தண்டனை வரைக்கும் சட்டங்கள் இருக்கு. அப்படி ஒரு சித்தாந்த சூழலில் இருந்து வர்ற மத நம்பிக்கையாளருக்கு நாத்திகமே கொள்கையாக கொண்ட ஒருவர் எப்படி முன்மாதிரியா இருக்க முடியும்? இதுதான் கட்டுரையாளர் எழுப்புற தர்க்க ரீதியான கேள்வி.
ஓ, அப்படியா? அப்போ அமீர் ஏன் பெரியார கதாநாயகன்னு சொல்றாருன்னு கட்டுரையாளர் நினைக்கிறார். என்ன காரணம் சொல்றாரு?
இங்கதான் கட்டுரையாளர் தன்னோட முதல் வாதத்தை வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியார் ஒரு போலி பகுத்தறிவாதியா இருந்ததாலதான்னு சொல்றாரு.
போலி பகுத்தறிவாதியா?
ஆமா, அதாவது இந்து மதத்தை மட்டும் கடுமையா விமர்சிச்சுட்டு மற்ற மதங்கள் விஷயத்துல மென்மையா இருந்ததால தான் சிறுபான்மை மதத்தைச் சேர்ந்தவங்களுக்கு அவரை பிடிக்குதுங்கிறார். ஒருவேளை பெரியார் எல்லா மதங்களையும் ஒரே மாதிரி விமர்சிச்சிருந்தா அமீர் அவரை கதாநாயகன்னு சொல்லியிருப்பாரான்னு ஒரு நேரடி கேள்வியை வைக்கிறார்.
இது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு.
அப்போ இஸ்லாத்தை விமர்சிச்சவங்கள அவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு கட்டுரையாளர் சொல்றாரா?
ஆமா, உதாரணத்துக்கு சல்மான் ருஷ்டி, தஸ்லீமா நஸ்ரீன் இவங்க எல்லாரும் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்கள் தான். ஆனா அந்த மதத்தோட சில நடைமுறைகளை விமர்சிச்சு எழுதுனப்போ அவங்களுக்கு எதிரான எதிர்வினைகள் எவ்வளவு தீவிரமா இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும்.
ஆமா, அது உண்மைதான்.
அவங்களை யாரும் கதாநாயகர்கள்னு சொல்றதில்ல. இன்னும் ஒருபடி மேல போய் கோயம்புத்தூர்ல இஸ்லாமியராக இருந்து நாத்திக கருத்துக்களை பரப்பிய திராவிட விடுதலைக் கழகத்தை சேர்ந்த ஃபாரூக் கொல்லப்பட்டதையும் கட்டுரை சுட்டிக்காட்டுது. விமர்சித்தால் மரணம் அன்னும் சூழல்ல விமர்சிக்காதவர் தான் ஒருவர் கதாநாயகனா இருக்க முடியும்னு கட்டுரையாளர் அழுத்தமா சொல்றார்.
சரி, இந்த குற்றச்சாட்டு பெரியாரோட மட்டும் நிற்குதா, இல்ல அவரோட இயக்கத்துல இன்னைக்கும் இது தொடருதா? கட்டுரையாளர் அடுத்து தற்போதைய திக தலைவர் கி.வீரமணி பக்கம் வர்றாரு இல்லையா?
ஆமா, இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுத்தறிவு அன்னு குணம் பெரியாரோட போகல, அது இன்னைக்கும் தீகா தலைமையில தொடருதுன்னு நிரூபிக்க கட்டுரையாளர் ஒரு சம்பவத்தை மேற்கோள் காட்டுறார்.
அது என்ன சம்பவம்?
இது கீற்று இணையதளத்துல சையத் சஃபியுல்லா எழுதின ஒரு கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சுமார் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி அபு அப்துல்லான்னு ஒருத்தர் நாத்திகர்களை விமர்சிச்சு ஒரு கட்டுரை எழுதுறார்.
சரி.
அதுக்கு பதிலடி கொடுக்க தீகாவின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான விடுதலையில வெற்றி அழகன் ஒருத்தர் ஒரு மறுப்பு தொடரை எழுத ஆரம்பிக்கிறார். விவாதம் சூடு பிடிக்குது. ஆனா திடீர்னு அந்த தொடர் நிறுத்தப்படுது.
ஏன் நிறுத்தப்பட்டது? என்ன காரணம்?
சில முஸ்லிம் இயக்கங்களை சேர்ந்தவங்க நேரா பெரியார் திடலுக்கு போய் கி. வீரமணி கிட்ட முறையிட்டதாகவும் அதனால அந்த தொடர் பாதியிலேயே நிறுத்தப்பட்டதாகவும் சையத் சஃபியுல்லாவோட கட்டுரை சொல்லுது.
ஓ,
இங்கதான் கட்டுரையாளர் தன்னோட விமர்சனத்தை கூர்மையாக்குறார்.
ஒரு விவாதத் தொடர நிறுத்தினதுல என்ன பெரிய தப்பு இருக்கு? ஒருவேளை அமைதியை பேணுறதுக்காக அப்படி செஞ்சிருக்கலாமே.
ஒரு பொதுவான அரசியல்வாதி அப்படி செஞ்சா அதுல ஆச்சரியம் இல்ல. ஆனா ஒரு பகுத்தறிவு இயக்கத்தோட தலைவர் அப்படி செய்யலாமாங்கிறது தான் கட்டுரையாளரோட கேள்வி. அவர் வாதப்படி ஒரு உண்மையான பகுத்தறிவாதி என்ன சொல்லியிருக்கணும்? எங்க கருத்துக்கு நீங்க மறுப்பு எழுதுங்க, நாங்க உங்க கருத்துக்கு எழுதுறோம், கருத்துக்களை கருத்துக்களால தான் எதிர்கொள்ளணும், விவாதத்தை நிறுத்த சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும்.
ஆனா அப்படி சொல்லல.
ஆமா, கி. வீரமணி அப்படி செய்யாம அழுத்தத்துக்கு பணிஞ்சு தொடர நிறுத்திட்டார்னு கட்டுரை குற்றம் சாட்டுது.
ஓ, இதே ஒரு இந்த அமைப்பு புகார் கொடுத்திருந்தா தீகாவோட எதிர்வினை இதே மாதிரி மென்மையா இருந்திருக்குமான்னு ஒரு ஒப்பீட்டையும் கட்டுரையாளர் வைக்கிறார்.
நிச்சயமா. அந்த ஒப்பீட்டை வைப்பது மட்டுமல்லாம இது கிண்டல் செய்யற விதமா கட்டுரையாளர் பெரியார் ஸ்கேல்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார்.
பெரியார் ஸ்கேலா?
ஆமா, அதாவது விடுதலை அலுவலகத்துல ஒரு ஸ்கேல் வச்சிருக்காங்க. அதுல இந்துக்கள்னா எவ்வளவு பகுத்தறிவு பேசலாம், முஸ்லிம்கள்னா எவ்வளவு பேசலாம், கிறிஸ்தவர்கள்னா எவ்வளவு பேசலான்னு அளந்து அளந்து பேசுறாங்கன்னு கடுமையா கிண்டல் பண்றார்.
பெரியார் ஸ்கேல், இது ஒரு ஆழமான குற்றச்சாட்டு. ஒரு இயக்கத்தோட அடிப்படை கொள்கையே இப்படி தேர்ந்தெடுத்து செயல்படுத்தப்பட்டா அது கொள்கையா இல்ல வெறும் அரசியல் வசதியான்னு ஒரு கேள்வி எழும் இல்லையா?
அதுதான் இந்த கட்டுரையோட அடிநாதம். எந்த ஒரு அரசியல் இயக்கமும் சில நேரங்கள்ல யாரு கூட மோதுறது, யார அனுசரிச்சு போறதுன்னு கணக்கு போடும். அது அரசியல் யதார்த்தம்.
ஆமா.
ஆனா பகுத்தறிவு, மூடநம்பிக்கை ஒழிப்பு, பெண்ணுரிமை மாதிரி ஒரு இயக்கத்தோட அடிப்படை கொள்கைகளே இப்படி ஆளுக்கு தகுந்த மாதிரி வளைக்கப்பட்டா அப்போ அந்த கொள்கையோட நம்பகத்தன்மை என்னாகும்? இந்த பெரியார் ஸ்கேல் அன ஒரு உருவகம் அந்த கேள்வியைத்தான் ரொம்ப கூர்மையாக்குது.
சரி, இந்த இரட்டை நிலைப்பாடுன்னு சொல்லப்படுறது வெறும் மத விமர்சனத்தோட நிக்குதா, இல்ல தீகாவோட மற்ற முக்கிய கொள்கைகளுக்கும் இது பொருந்துமா? உதாரணத்துக்கு பெண்கள் உரிமைகள்.
மிகச் சரியான கேள்வி. கட்டுரையாளர் அடுத்த அந்த விஷயத்துக்கு தான் வரார். திராவிட இயக்கத்தோட மிக முக்கியமான கொள்கைகள்ல ஒண்ணு பெண்ணுரிமை.
ஆமா.
ஆனா இந்த பெரியார் ஸ்கேல் அங்கே கூட பயன்படுத்தப்படுதுன்னு கட்டுரையாளர் சில உதாரணங்களை அடுக்கிறார். விடுதலை பத்திரிகை வெளியிட தவறிய சில செய்திகளை அவர் பட்டியலிடுறார்.
என்ன செய்திகள் அது?
முதலாவது, ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் பெண்கள் வசிக்கிற வீடுகள்ல ஜன்னல்கள் வைக்கக்கூடாதுன்னு தடை விதிச்ச செய்தி. இது டிசம்பர் 2024ல வந்த செய்தி.
ஜன்னல் வைக்கக்கூடாதா?
ஆமா, ஜன்னல் வழியா கூட பெண்கள் சுதந்திர காற்ற சுவாசிச்சிடக்கூடாதுன்னு எவ்வளவு கொடூரமான சிந்தனை பாருங்க. இந்த செய்தியை விடுதலை வெளியிடலன்னு கட்டுரையாளர் சொல்றார்.
ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அடுத்து?
அடுத்து ஈராக்ல நடந்த ஒரு சம்பவம். ஜனவரி 2025ல விகடன்.காம்ல வந்த செய்தி. அங்க ஷியா பிரிவு பெண்களுக்கு திருமண வயதை 9ஆகவும் சுன்னி பிரிவு பெண்களுக்கு 15ஆகவும் குறைக்கிற ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருக்காங்க.
9 வயசா?
ஆமா. இத குழந்தை கற்பழிப்பை சட்டப்பூர்வமாக்கும் செயல்னு சமூக ஆர்வலர்கள் கண்டிச்சிருக்காங்க. இந்த செய்தியையும் பெண்ணியவாதி கி. வீரமணி தன்னோட பத்திரிகையில வெளியிடலன்னு கட்டுரை குற்றம் சாட்டுது.
இந்த மாதிரி செய்திகளை வீரமணி வெளியிடலன்னு ஆசிரியர் சொல்றதுக்கு என்ன காரணம் நினைக்கிறார்?
கட்டுரையாளரோட வாதம் ரொம்ப நேரடியானது. இந்த இரண்டு சம்பவங்களுமே இஸ்லாமிய நாடுகள்ல இஸ்லாமிய அமைப்புகளால் பெண்களுக்கு எதிராக நடத்தப்பட்டது.
ஓ, அதனால தானா?
அதனாலதான் ஈரோட்டு பகுத்தறிவுவாதிகள் இதை கண்டுக்காம மௌனம் சாதிக்கிறாங்கன்னு அவர் சொல்றார். இதோட நிறுத்தாம வட இந்தியால பாஜகவுக்கு ஓட்டு போட்ட ஒரே காரணத்துக்காக சில முஸ்லிம் கணவன்மார்கள் தங்கள் மனைவிகளை தலாக் சொல்லி விவாகரத்து செஞ்ச செய்திகளையும் இவர்கள் கண்டுகொள்ளவில்லைன்னு விமர்சிக்கிறார்.
இதுக்கு திராவிட கழகம் தரப்புல இருந்து ஒரு பதில் வர வாய்ப்பிருக்குமே. சிறுபான்மையினர் ஏற்கனவே பெரும்பான்மை சமுதாயத்தால அழுத்தத்துல இருக்கும்போது அவங்க மேல வர்ற எதிர்மறை செய்திகளை நாங்களும் பெரிதுபடுத்தினா அது பெரும்பான்மை வாதத்துக்குத்தான் வலு சேர்க்கும் அவங்க ஒரு வாதத்தை முன்வைக்கலாம் இல்லையா?
மிக முக்கியமான புள்ளி. அப்படி ஒரு வாதத்தை அவங்க முன்வைக்கலாம். அது ஒரு அரசியல் நிலைப்பாடாக கூட இருக்கலாம். ஆனா கட்டுரையாளர் கேட்கிற கேள்வி என்னன்னா, அப்போ உங்க பெண்ணுரிமை, பகுத்தறிவு கொள்கைகள் எல்லாம் என்ன ஆச்சு? அது பெரும்பான்மை சமூகத்துக்கு மட்டும்தானா? ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு தராசு வச்சு அதுக்கேத்த மாதிரி பெண் விடுதலைய பேசுறது வெட்கக்கேடானதுன்னு கட்டுரையாளர் கடுமையா சாடுறார். முதல்ல சொன்ன பெரியார் ஸ்கேல் அன்னோ கிண்டலை தாண்டி இப்போ பெரியார் தராசுன்னு ஒரு புதிய உருவகத்தை பயன்படுத்துறார்.
பெரியார் ஸ்கேல், இப்ப பெரியார் தராசு, என்ன வித்தியாசம்?
பெரியார் ஸ்கேல்ன்றது யாரிடம் எவ்வளவு கடுமையாக பேசலாம் என்பதை அளவிடுவதை குறித்தது.
அது ஒரு விதமான பயம் அல்லது அரசியல் கணக்கீடாக இருக்கலாம். ஆனால் பெரியார் தராசுன்றது இன்னும் ஆழமானது.
எப்படி?
இது கொள்கை அளவிலேயே ஒரு பக்கச்சார்பு இருப்பதை சுட்டிக்காட்டுது. அதாவது இந்து மதம் சம்பந்தப்பட்ட பெண்ணுரிமை மீறல்னா ஒரு எடை, சிறுபான்மை மதம் சம்பந்தப்பட்ட மீறல்னா இன்னொரு எடைன்னு கொள்கையையே ரெண்டா பிரிச்சு எடை போடுறாங்கன்னு கட்டுரையாளர் குற்றம் சாட்டுறார். இது ஒரு தற்காலிகமான பயம் இல்ல, இதுவே அவங்க கொள்கையா மாறிடுச்சுங்கிறது தான் அவரோட வாதம்.
ஆஹா, மத விமர்சனம், பெண்ணுரிமைன்னு ரெண்டு முக்கிய தளங்கள்ல இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுத்தறிவு செயல்படுதுன்னு கட்டுரையாளர் சொல்றார். அவரோட வாதத்துக்கு வேற ஏதாவது ஆதாரங்களை முன்வைக்கிறாரா?
ஆமா, இறுதியா இன்னும் ரெண்டு விஷயங்களை சொல்லி தன்னோட வாதத்தை முடிக்கிறார். சமீபத்துல தமிழ்நாட்டுல பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தின திமுக பிரமுகர் ஜாஃபர் சாதிக் வழக்கு உங்களுக்கு நினைவிருக்கும்.
ஆமா, போதைப்பொருள் வழக்கு.
ஆமா, கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப்பொருள் வழக்குல அவரு கைது செய்யப்பட்டார்.
அதுல இயக்குனர் அமீர் பேரும் சம்பந்தப்பட்டதாக செய்திகள் வந்துச்சே.
அதேதான், அந்த வழக்குல இயக்குனர் அமீரும் டெல்லி வரைக்கும் போய் காவல்துறை விசாரணைக்கு ஆஜரானாரு.
கட்டுரையாளர் என்ன சுட்டிக்காட்டுறார்னா, ஜாபர் சாதிக் மற்றும் அமீர் சம்பந்தப்பட்ட இந்த எதிர்மறையான செய்திகளையும் கி. வீரமணியோட விடுதலை பத்திரிகை வெளியிடவே இல்லைங்கிறாரு.
ஓ, அப்ப இதுவும் அதே மாதிரி தானா? ஆமா,
இதுவும் சிறுபான்மையினர் சம்பந்தப்பட்ட எதிர்மறை செய்திகளை புறக்கணிக்கும் ஒரு தொடர்ச்சியான செயல்பாடுதான் அவர் வாதிடுறாரு.
அப்போ கட்டுரையாளரோட இறுதி முடிவு தான் என்ன? எதுக்காக இந்த இரட்டை நிலைப்பாட்டை திராவிடர் கழகம் கடைபிடிக்குதுன்னு அவர் சொல்றார்?
கட்டுரையாளரோட முடிவு ரொம்பவும் கடுமையா நேரடியா இருக்கு. அவர் என்ன சொல்றார்னா, அன்றைய ஈவே ராமசாமியிலிருந்து இன்றைய கி. வீரமணி வரை சிறுபான்மை சமூக அடிப்படைவாதிகளால் பாராட்டப்படுறதுக்கு காரணம் இவங்க நேர்மையான பகுத்தறிவாளர்கள் என்பதால இல்ல. அப்போ வேற என்ன காரணம்?
மாறாக தங்கள் சமூகத்துக்குள்ள இருக்கிற குழந்தை திருமணம், பெண்ணடிமைத்தனம், மத அடிப்படைவாதம் போன்ற தவறுகளை இந்த ஈரோட்டு பகுத்தறிவுவாதிகள் தங்களோட பகுத்தறிவு பார்வையான விமர்சிக்காம மூடி மறைக்கிறாங்க. அப்படி மூடி மறைப்பதற்கு காட்டப்படும் நன்றிதான் இந்த பாராட்டுகள்.
கேட்கவே ரொம்ப கடுமையான வார்த்தைகளா இருக்கே.
ஆமா, கட்டுரையோட கடைசி வரி இன்னும் மோசம். இத அயோக்கியனாக இருப்பதால் கிடைத்த அங்கீகாரம் அப்படின்னு மிக கடுமையாக விமர்சிச்சு கட்டுரையை முடிக்கிறார்.
அப்படியா?
அதாவது கொள்கையில நேர்மையா இல்லாததால ஒரு சாராருக்கு நல்லவங்களா தெரியறாங்கிறது தான் அவரோட இறுதி தீர்ப்பு.
ஆக இந்த முழு விவாதத்தையும் தொகுத்து பார்த்தா நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது. நாம் அலசின இந்த கட்டுரை திராவிடர் கழகம் மற்றும் அதன் தலைவர்கள் மீது தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுத்தறிவுவாதம்ங்கிற ஒரு சக்தி வாய்ந்த குற்றச்சாட்டை வைக்குது. ஒரு பத்திரிகை தொடர நிறுத்தினதுல ஆரம்பிச்சு பெண்கள் உரிமைகள் சம்பந்தப்பட்ட சர்வதேச செய்திகளை வெளியிடாதது வரைக்கும் பல உதாரணங்களை அடுக்கி இவங்களோட பகுத்தறிவுவாதம் இந்து மதத்துக்கு எதிரா மட்டும் கூர்மையாகவும் சிறுபான்மை சமூகங்கள் பக்கம் வரும்போது பயந்து பின்வாங்கிறதாகவும் கட்டுரையாளர் வாதிடுறார்.
ஆமா.
இந்த கட்டுரை ஒரு தரப்போட போலித்தனம்னு அது நம்புற விஷயத்தை மட்டுமே முழுமையா மையப்படுத்தி எழுதப்பட்டிருக்கு. இது ஒரு தீவிரமான விமர்சன பார்வை.
சரி.
இது நம்ம ஒரு முக்கியமான கேள்வியை கேட்க தூண்டுது. அது இந்த கட்டுரைக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு சித்தாந்த அல்லது அரசியல் இயக்கத்துக்கும் பொருந்தும்.
என்ன கேள்வி அது?
எந்த ஒரு இயக்கமும் டிக்கி இருக்கணும்னா சில நேரங்கள்ல நடைமுறைக்கு ஏத்த மாதிரி கூட்டணிகள் அமைக்க வேண்டியிருக்கும். சில விஷயங்கள்ல மென்மையா போக வேண்டியிருக்கும். இது அரசியல் யதார்த்தம் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
ஆனா அப்படி நடைமுறைக்காக சமரசம் செய்யறதுக்கும் தாங்கள் நம்புற அடிப்படை கொள்கைகளையே கைவிடுறதுக்கும் நடுவுல ஒரு கோடு இருக்கு இல்லையா? அந்த மெல்லிய கோடு எது? அது யார் வரையறுக்கிறது? ஒரு இயக்கம் அந்த கோட்டை தாண்டிடுச்சுன்னு நாம எப்ப சொல்ல முடியும்? இதுதான் அந்த கட்டுரை நம்ம முன்னாடி விட்டு செல்ற பெரிய கேள்வி.